நீங்கள் நினச்சிடலாம், மனுஷனை நம்பி சொந்த பந்தத்தை சொல்லி அண்ணன் தம்பிகிட்ட சொல்லி காசை வாங்கி ஆ ஆமாம் கடன் கடன்லாம் அடைச்சிட்டு நிம்மதியாக இருந்துருவோமா அப்படின்னு நினைப்பீங்க. அப்படி செஞ்சுருக்கிறீங்க, ஞாபகம் இருக்கா? அப்படி செஞ்சுருக்கிறீங்க. கடனை வாங்கி உதவி கேட்டு வெக்கத்தை விட்டு போய் கேட்டு கடனெல்லாம் அடைச்சி அப்பாடா பெருமூச்சு விட்டுட்டீங்க. கடன் அதோட கொஞ்ச நாள் கடனே இல்லாமல் சூப்பராக ஆண்டவரே ஸ்தோத்திரம்ப்பா ஸ்தோத்திரம்ப்பான் இருந்தீங்க. அதோட இப்படி போயிட்டா இல்லை இல்லை, அடுத்து கடன் எப்படி ஏறிச்சுன்னே தெரியாமல் ஏறி இருக்கும். ஏன்னா கடன் வாங்குற ஹேபிட் நம்மளை விட்டு போகாது, புரியுதுங்களா? அது பழகிட்டு அடுத்து மறுபடியும் மறுபடியும் கடன் இருக்கும், மறுபடியும் போய் அதே மாதிரி கேட்குறதுக்கு மனசு வராது, தயக்கம் வந்துடும், புரியுதுங்களா? அதான் சொல்கிறேன், கடன் வாங்குறத நிப்பாட்டுங்க, பிறர்கிட்ட உதவி கேட்குறத நிப்பாட்டுங்க. கஷ்டம்தான், நான் உங்கள் இடத்துலேருந்து அனுபவித்து பார்த்துட்டு தான் பேசுகிறேன். ஏதோ குருட்டாம்போக்கில் பாஸ்டர் மாதிரி இருக்கான், வேறு வேலை இல்லை, இவனை பாட்டு சொல்லிட்டு போயிடுவானோ, நம்ம கடந்து தான் கஷ்டப்படணும்னு நினச்சிறாங்க. நான் இதெல்லாம் அனுபவிச்சு ஏன் நான் இந்த மாதிரி ஒரு ஊழியக்காரர் பிரசங்கம் பண்ணுறதை கேட்டு நான் அதை ஆக்டிவேட் பண்ணால் அது நன்னே போட்டு முட்டும். கடன் வாங்காட்ட வாடகை கொடுக்க முடியாது, அப்படி நெருக்கத்தில் வந்து நிற்கும். வாடகை ஓனரோ நல்ல ஓனர், ஒரு மாதிரி போட்ட ஓனர்னா பரவாயில்ல, நல்ல ஓனர், அவங்க மனசு புண்படாதபடி நடந்துக்கிடணும். அப்போ டேட்டுக்கு முன்னாடியே கொடுத்தா நல்லது அப்படின்னு நமக்கு ஒரு நினப்பு இருக்கும். எவ்வளவோ ட்ரை பண்ணுவோம், கடன் வாங்குறதுக்கான சோர்ஸ் தான் இருக்கும். கடைசியில் வேறு வழி இல்லாமல் கடனை வாங்கிடுவோம், அந்த மாதம் கொடுத்துருவோம், அதுக்கு அடுத்த மாதம் மறுபடியும் மாட்டோம். நான் அனுபவப்பட்டிருக்கிறேன். அதே நேரத்தில் கர்த்தர் என்னை போஷிப்பார், கர்த்தர் என்னை நடத்துவார், ஆம் கண்டிப்பாக விடுவிப்பார், பார்த்துக்கிடலாம், என்ன வந்தாலும் பார்த்துக்கிடலான்னு தேவனை நம்பி யாருடைய கடனை வாங்கக்கூடாது ஃபஸ்ட்டு. அதுக்கு கடனை வாங்காமல் இருப்பாங்க, என்ன பண்ணுவாங்கன்னா உதவி சிலர்கிட்ட தகவல் பரிமாற்றம் பண்ணிடுறது. தயவுசெய்து பண்ணாது. உங்கள் இருதயம் பூரா தேவன் அறிவார். நம்ம திருட்டுத்தனம் முள்ள மாதிரித்தனம்லாம் அவருக்கு தெரியும். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மனசு உள்ள நினச்சிரும் காசு தேவை, இப்போ இவங்களுக்கு கேட்கக்கூடாது, அவங்களா தந்தா வாங்கிக்கிடணும். அப்போ ஒரு ஃபோன் அடிப்போம், அங்கேயே தோற்று போகிறோம் சார். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமா? யாரை நம்ப ஆரம்பிச்சிட்டோம்? அந்த ஆளை நம்ப ஆரம்பிச்சிட்டோம்னு அர்த்தம். ஃபோன் அடிக்கிற ஆளை நம்ப ஆரம்பிச்சிட்டோன்னு அர்த்தம். அவன் ஃபோனை போட்டு சாதாரணமாக தான் பேசுவீங்க, நான் ஒன்றும் கேட்கலையே அப்படி தான் சொல்லுவீங்க. நீங்கள் டிசிஷன் எடுக்கும்போதே உங்கள் மனசில் வந்துட்டு இல்லையா, ஆமாம் இவங்களுக்கு ஃபோன் அடிப்போம், இவங்க காசு கொடுத்தாங்கன்னா சூப்பர், ஆண்டவரே இதில் வேற, ஆண்டவரே நீங்கள் சொல்லு, நீங்கள் நான் ஃபோன் அடிக்கிறேன், நான் சாதாரணமாக தான் அடிப்பேன், அவங்க காசை பற்றி பேசுனா நான் சொல்லுவேன் அப்படின்னு நம்ம ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு வச்சுருப்போம். அப்படிலாம் இல்லை, உங்கள் எதிர்பார்ப்பு அவங்க மேலே இருக்குன்னு அர்த்தம். கண்டிப்பாக அவங்ககிட்ட இருந்து வாங்கி தான் உங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும்.
அந்த எதிர்பார்ப்பு வந்துட்டு இல்லையா, இது மாறாது. ஆ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, சீரியஸாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, ஒரு யூடியூப்பில் திடீர்னு பார்க்குறீங்க, உங்கள் ஏரியாவில் ஒரு கடையை பற்றி ஒரு ரிவ்யூ போட்டாங்க, இந்த கடை புரோட்டாவும் சிக்கனும் பயங்கரமாக இருந்துச்சுன்னு போட்டேன், உங்கள் கண்ணில் பட்டுட்டு நீங்கள் வேறு யதார்த்தமாக போகும்போது இந்த இடத்துல கடையா புதுசாக வந்திருக்கா அப்படின்ட்டு போகிற போக்கில் பார்த்துட்டு போவீங்க, பார்த்துருவீங்க, கடையை பார்த்துருவீங்க. அப்புறம் சொல்லுங்கள் சார், ஒரு நாளாவது அந்த சிக்கனு அந்த புரோட்டா வாங்கி சாப்பிட்டு பார்த்தா தான் தீரும். பார்த்துருக்கீங்களா? அந்த வழியாக எத்தனை தடவையோ போவீங்க, ஒரு நாளாவது அதை வாங்கி அது என்ன தான் டேஸ்ட்டு பார்த்துருமே, புது கடை வேறு வந்திருக்கு, நல்லா இருக்கு வேறு ரிவ்யூ வேறு கேட்டோம். அப்படி கமிட் ஆகிட்டுன்னா உங்கள் மை உங்கள் மைண்டு கமிட் ஆகிட்டுன்னா அதை செய்யாமல் விடாது. அதே மாதிரி தான் கடன் வாங்கணும்னு முடிவு கமிட் பண்ணிட்டீங்கன்னா கடன் வாங்காமல் அந்த பிரச்சனை சால்வ் ஆகாது. ஏன்னா இருதயத்தின் ஆழத்தில் வந்துட்டு. அதே மாதிரி தான் பிறர்கிட்ட உதவி கேட்கணும்னு கமிட் ஆகிட்டீங்கன்னா கேட்டு தான் இருப்பீங்க. அதனால் தயவு செய்து கடன் வாங்குறத ஸ்டாப் பண்ணுங்கள். இன்னையோட கடன் வாங்குறத ஸ்டாப் பண்ணுங்கள். பிரதர், கடன் வாங்காட்டு அடுத்த குழு கொடுக்க முடியாதுன்னா காலம்பூரா நீங்கள் குழு குழுவாக கடன் வாங்கி கடன் வாங்கி ஒரு லிமிட்டுக்கு மேலே எவ்வளோ விற்றுருக்கீங்க? நீங்கள் சொல்கிறீங்க கடன் வாங்காட்ட பொழப்பு நடத்த முடியாது, எவ்வளோ விற்றுருக்கிறீங்க? இடத்த விற்றுருப்பீங்க, நகையை விற்றுருப்பீங்க, எல்லாத்தையும் இழந்து தானே நிற்கிறீங்க. இன்னும் இழக்கிறதுக்கு என்ன இருக்குது? அதனால் முடிவு எடுத்துருங்க, துணிஞ்சு கடன் வாங்க மாட்டேன், இதை கடன் அடைக்கிறதுக்கு அந்த கடன் வாங்க மாட்டேன், தைரியமாக முடிவெடுங்க. ஒன்று. ரெண்டாவது, யாருக்கிட்டையும் உதவியும் கேட்க மாட்டேன்னு முடிவெடுங்க. இந்த ரெண்டையும் ஸ்டாப் பண்ணுங்க. பரலோகம் உங்களுக்காக திறந்தா இருக்கும்.